உலக மக்களின் மானம் காத்த தேவாங்கர் இனமே எழுச்சிகொள். நமக்காக NESAVAALI எனும் சேனல் அனைத்திந்திய தேவாங்க ஸ்ரீ சௌடேஸ்வரி நற்பணி மன்றத்தின் நெசவாளர் அணி சார்பில் நற்பணி மன்றத்தின் பதிவுகள், நெசவாளிகளின் பதிவுகள், சமுதாய படைப்பாளிகளின் பதிவுகள் உங்கள் கண் முன்னே. ஜெய் தேவாங்கா.
அப்பா மகராசா கொச்ச தள்ளியா கொச்ச ನೀವೇ ಇಲ್ಲಿ ಕೂತ್ರನ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕೂತ್ರಂಡ ಎದ್ದು ಬೇಡ ಎದ್ದು ಬೇಡ. ಹಾಂ ಸಂತೋಷ, ರೈಟ್ ಓಕೆ. ವೈಟ್ ನಾಲ್ವಾ ವೈದಾ என்னை சுற்றி எத்தாக்க முடிஞ்சல. ஸ்வஹா சக்கா அது கரெக்டு. நான் ஓடிட்டு தானே நில்ல மாட்டேன். அண்ணா கொச்ச தள்ளியண்ணா. சாமி சாமி கொச்ச தள்ளு சாமி. ஒயிட் தானே ஒயிட் தானே.
ஆனந்த சாஸ்திரிகள் யாகசாலைக்கு வரவும், ஆனந்த சாஸ்திரிகளும் யாகசாலைக்கு வரவும். அங்கே கலசம் இருக்கிறார் ஐயா, அங்கே
ಅಲ್ಲೆಲ್ಲ ಮೊನ್ನೆ ಕಷ್ಟ. ಇಲ್ಲಿ ಓಕೆ, ಇನ್ನು ಅಲ್ಲಿ ಕಳೆದ ಗಾಳಿ ಬಳಸಿದ್ದಾನೆ.
பிரதான கலசம் வந்தவாட்டி இந்த பிரதான கலசம் வந்து வெளியே வரணும். பிரதான கலசமானது வெளியே வரணும். அதனால எல்லாருமே கொஞ்சம் வெயிட் பண்ணி நிற்கணும்.
ನೀರು ಕುಡಾಣಿಪಾ.
சுக்லாம்பரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் மகாகணாய நமः. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி. ஏப்பா, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்கப்பா.
மர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹம் தஸ்தவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய. அது கருடன் இல்லையா, சும்மா அதையும் கும்பிட்றாங்க. ஆ ரைட், ஓகே, வெரி குட். இருக்குது. ஆ காயத்ரி அம்மனுங்க.
காயத்ரி அம்மனு கோவிந்தா போடுறீங்க.
ஆ அதை எப்படி போட முடியும்? கருடன் வரட்டு, கருடன் எல்லாத்துக்கும் தான் சொந்தம். என்ன அவருக்கு மட்டும் தான் சொந்தமா? அவ வேத மாதாக்கே தான் சொந்தம் தான். போடுங்க.
நான் அழகஸ்தான் அது மேலே போடுறேன் கண்ணாடி போட்டு இல்லை.
இல்லை அவங்க ட்ரஸ்டி இருக்குது, அதனால கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்
சரி, அப்புறம் அவர் ஓரமாக போய் உட்காரட்டும்.
ரைட்டுங்க, அது இல்லைன்னு சொல்ல. அது ட்ரஸ்டி அதான் சொன்னேன்ல ட்ரஸ்டின்னு சொல்லி. நான் இருந்தாலும் பண்ணி சத்தம் போட்டு மேலே ஏறிட்டு எல்லாரும் ஏறிட்டு இவர் அங்கே நின்றுட்டாங்க மாட்டேன்.
அது ஆ தூங்க தரணும். யாக்கா?
இல்லை அந்த அம்மா தூக்கலாம்.
ஆ அது ஒன்றும் பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். ஆ நான் அப்படியெல்லாம் கட்டி பிடிச்சிக்க மாட்டேன். என் வீட்டுக்கார அம்மா வீட்டில் இருக்குது.
ராம்ஜி வரான் வந்துட்டா சொல்லுங்க. ராம்ஜிக்காக தான் வெயிட்டு.
சாமிஜி பத்தாருவா?
ராம்ஜி வர ராம்ஜி வரலங்க அங்கே ஏறி
ஓ சாமி வரல, அத்தை புடுந்து எழுட்டுல. இல்லை இல்லை, அவர் ஏதாவது கொடி காமிச்சிட்டு போடானி. முதல்ல ஏறுறதே கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கெல்லாம். ஏறி ஏறி வந்தோன்னா மற்றவங்களுக்கு மிரட்டுறாங்க.
போட்டாங்க அதான் நான் பேசுவேன், நீங்கள் பார்த்தது பேசுமா?
அம்மா கலச நீர் புடக்கத்தில் காயத்ரிக்கு ஜே எழுத்தானே, ஜே எழுண்டா.
ஓம் பூர்புவஸ்வகம் தஸ்ஸவிதுர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வகம் தஸ்ஸவிதுர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். என்ன கொஞ்சம் தள்ளுண்ணா, தள்ளு தள்ளுங்க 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 தள்ளுங்க. வாங்க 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 வாங்க, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, சாமி வர்றா தள்ளுங்க. அது வட்டு வட்டு. சொல்லுங்க. ஓம்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அண்ணா அழகரசண்ணா நங்கே கொச்ச.
ஓம் சக்தி,
சாமிஜி பத்தாரா, சாமிஜி பத்தாரா, பத்தாரா பத்தாரா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தம்மா தம்மா கொஞ்சம் தள்ளுங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளுங்க. சாமி பத்தாரா. அங்கே நிற்க வேண்டாம், அங்கே நிற்க வேண்டாங்க. நாடுண்ணா. ஏன் தலைவரே எதுக்கு இந்த கொடுமை? ஏன் இப்படி? ஏன் இடமே இல்லையே நம்மளுக்கு?
75 75.
அதுக்கெல்லாம் இல்லை, மேலையாவது போகலாம்ல.
ஐயோ மேல அப்புறம் போகலாம், டைம் இருக்கு.
அந்த மேலே இல்லை, அம்மன் கிட்ட.
அம்மன் பக்கத்தில் இருக்கிறோம்ல, கண்டிப்பாக தானா மேலே வந்து வாரத்துக்கு போகிறேன்.
ஏ சாமி மேலே பத்தார்ல?
மேலே நீர் ஒய்தாச்சு,
இல்லை சாமி பத்தாரீங்க.
மேலே நீர் ஒய்தாச்சு, 2 நாள் ஒய்தார் வந்தான்.
ஏ ஒய்தட்டா? ஆடாடா
இன்ஸ்பெக்ஷன் வந்தாச்சு. மனோகரா மனோகரா மனோகரன் மனோகரன் மனோகரன்.
சார் கொஞ்சம் மேலே கொஞ்சம் தள்ளுனா பார்க்கலாம். சாஸ்திரிகள்லாம் கொஞ்சம் தள்ளுங்க. எங்க ஓசை காணோம், அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டாங்களா? எதுக்குள்ள நிறுத்துனாங்க? ஏன் நீர் நித்தோத்தி அது இல்லை வரலவே. ஏழுண்ணா நீர் வரல.
கொடுங்க கொஞ்சம் சந்தோஷம். அப்படியே வாங்க, அப்படியே சைடில் வந்துருங்க, நான் நின்று தான் ஆகணும். என்ன அதை அப்படியே ஆட்டி விடுங்க, ஏர் வந்து லாக் ஆகாட்டுக்குது. அப்படியே திருப்பி போடுங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கம் திருப்பி போடுங்க. ஆ ரைட், அப்படியே ரைட். மக்கள் அந்த பக்கம் போகவே இல்லை. Very good, very good. சாஸ்திரிகள் ஓகே, சிறப்பு சிறப்பு. ஓகே, நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டி கால் மணி நேரத்தில் இங்கே ஒரு குஞ்சு இருக்காது. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். எல்லாம் வெளியூர் ஓடிடுவாங்க. ஆமா நம்பிப்பா. ஆ ரைட். பகவானே அவ்வளோ. நாக்கு வருஷ தவா விஜயகுமார்ண்ணா, நாக்கு வருஷ தவா சர்வேஸ்வரா. ஆ சந்தோஷண்ணா, சாக்குண்ணா சாக்குண்ணா.
சரி சரி சரி, அங்கே
காமிச்சுண்ணா, அங்கேயே காமிச்சுண்டா. இல்லை கேமரா போகிற எந்த இடம் மாரி தான். ரைட் ரைட், சந்தோஷம்.
ஒதுங்கண்டா ஒதுங்கண்டா தயமாடி அண்ணா, ஒதுங்கி கொண்டமா.
தள்ளு தள்ளு, நீ போயிட்டு. மிகச்சிறப்பு. ஏ.